கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தை கொடுத்த கர்த்தருக்காக நன்றி செலுத்துகிறேன். நம்ம வாசிக்கப்படும்படியாக வாசிக்கப்பட்டதான சங்கீத பாகம் அறுபத்தி ஒன்று, அதில் முதல் வசனம் பார்க்கும் பொழுது, Hear my cry, O God, attend unto my prayer. தமிழில் வாசிக்கும் போது,
தே- தேவனே, என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும்.
தேவனே என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். அதாவது இந்த சங்கீதம் வந்து ஒரு ராஜா எழுதுறாரு, தாவீது ராஜா இந்த சங்கீதத்தை எழுதுறாரு. அவர் வந்துட்டு ஒரு ராஜாவா இருக்கிறதுனால அவர் வந்துட்டு தேவனிடத்துல கெஞ்சி கேட்கணும், அவர் தாழ்மையா இருக்கணும்ன்றது அவசியமா இருக்குது. ஆனா உலக பிரகாரமா பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அந்த தாழ்மை, அந்த நம் நம்ம நம்ம தேவன் முன்னாடி நம்ம சிறுகி இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு நம்மளுக்கு இல்லை இந்த காலகட்டத்துல. அவர் ஒரு பெரிய அவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தா கூட அவர் தன்னையே தாழ்த்தி தேவனிடத்துல, தேவனே என்னுடைய கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் நினைச்சிருக்கலாம், நான் ராஜா தானே, நான் ஜோம் பண்ணா கடவுள் கேட்க மாட்டாரா, நான் என்ன நியமிச்சது ராஜாவா நியமிச்சதே அவர் தானே, அவர் கண்டிப்பா கேட்குவார் அப்படின்னு அவர் டைரக்டா அவர் ஜெபத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம அவர் என்ன பண்றாருன்னா, தேவனிடத்துல முதல்ல தன்னை தாழ்த்தி அவர் கெஞ்சுறாரு ஏசப்பா கிட்ட, தேவனே என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ முதல் வசனத்துல நம்ம வந்துட்டு அவர் எப்படி அவர் தாழ்த்துறாரு அப்படி அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இரண்டாவதாக இரண்டாவது வசனம் படிக்கும் போது,
என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும்.
என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். இந்த வசனத்துல பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்துக்கு இது ரொம்ப ஒரு பொருந்துற வசனமா இருக்கிறது. ஏன்னு சொன்னா நிறைய பேர் இந்த காலத்துல வந்துட்டு வேலை வேலையில இருக்கிறாங்களோ இல்லையோ, அவங்களுக்கு வீ சொந்த வீடு இருக்குதோ இல்லையோ, இல்லை ஆஸ்தி இருக்குதோ இல்லையோ, அந்தஸ்து இருக்குதோ இல்லையோ, பணம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் எல்லாருக்கும் டிப்ரெஷன் நிறையா இருக்குது. அதனால இந்த வசனத்தை பார்க்கும்போது அந்த தாவீது ராஜா சொல்லுகிறாரு, என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். இந்த வசனத்துல கூட அவர் எவ்வளவு தாழ்த்தி சொல்றாரு. அவர் சொல்லியிருக்கலாம், நான் அரண்மனையிலேருந்து கூப்பிடுற தேவனே உம்மை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லாம பூமியின் கடையாந்திரத்திலிருந்து, கன்னடால அந்த வசனம் எப்படி போட்டிருக்குதுன்னா கடே பாகதிந்தா அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஸோ அந்த வசனத்தை பார்க்கும்போது அவர் எவ்வளோ தன்னை தாழ்த்தி, நம்ம ஒரு மூலையில, பூமியின் ஒரு மூலையில இருந்து நான் உங்களை கூப்பிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி, என் இருதயம் தொய்யும் போது அப்படின்னா அந்த வசனம் வந்துட்டு இங்கிலீஷ்ல ஓவர்வெல்ம்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தா, ஒரு ஒரு காரியத்தை, ஒரு பொருளை வந்துட்டு நம்ம பூமி ஒரு தண்ணியில போட்டோம்னு சொன்னா அது வந்துட்டு அந்த தண்ணியோடைய ஆழத்துல போய் தங்குமா. ஸோ அதை அதாவது அது இந்த வசனத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என் இருதயம் வந்துட்டு அவ்வளோ ஆழமா ரொம்ப வேதனையில இருக்குது. அதுக்கு தான் நான் அந்த டிப்ரெஷன்ன்ற வார்த்தையை க அதுக்கு புற இது கனெக்ட் பண்ணேன். ஸோ அவர் சொல்றாரு, அந் அவ்வளோ ஆழத்துல ஆழத்துல என்னுடைய இருதயம் இருக்குது, என்ன எனக்கு எட்டாத உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய் விடும்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு எட்டுற கண்மலைன்னா அவரே ஏறிடுவார். ஆனா எனக்கு எட்டாத கண்மலை உயர உயர உயரமான கண்மலையில என்னை கொண்டு போய் விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் தேவனிடத்துல கேட்கிறாரு. இந்த இந்த வசனத்துல கூட அவர் எவ்வளவு தாழ்த்தி தன்னை தாழ்த்தி அவர் தேவனிடத்துல கேட்கிறார். தேவனுடைய பாதுகாப்புக்காக கேட்கிறார் கேட்கிறார் சாரி அவருடைய பாதுகாப்புக்காக அவர் கேட்கிறாரு. மூன்றாவது வசனம் பார்க்கும்போது, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துர்கமுமாய் இருந்தீர். ஸோ மூணாவது வசனத்துல பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, தேவன் நமக்கு அடைக்கலமும், வசனம் இருக்குது இல்லைங்களா, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனுமாயிருந்தார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார் என்று. ஸோ நம்ம வந்துட்டு இந்த நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு வேதனையா இருக்கும் போது, ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கும் போது, இந்த இந்த ஜனங் இவங்கக்கிட்ட போனால் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும், இந்த இடத்துக்கு போனால் நான் எனக்கு சமாதானமாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன், ஒரு ஃபாரஸ்ட் இல்லைன்னா ஒரு நல்ல சைட் பிளேசஸ்க்கு போனால் நான் வந்துட்டு ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு அடைக்கல, உண்மையான அடைக்கலம் யாரா இருக்கிறது? தேவனா இருக்கிறார். ஆமென். ஸோ இந்த வசனத்துல பார்க்கும்போது அவர் ஒரு ராஜா. அவர் நினைச்சிருந்தா அவர் ஒரு அவருடைய அரண்மனையில ஒரு அர எவ்வளோ பெரிய அரண்மனையா இருந்திருக்கும், எவ்வளோ அழகான, எவ்வளோ தங்கம் இருந்திருக்கும், வெள்ளி இருந்திருக்கும், அதுலெல்லாம் அவருக்கு அடைக்கலம் கிடைக்கல. ஆனா யார் இடத்துல அவருக்கு அடைக்கலம் கிடைச்சது? தேவன் இடத்துல. ஆமென். ஸோ உங்களுக்கு வேதனையா இருக்கும் போது நீங்க வந்துட்டு யாரையும் தேடி போக வேண்டாம். உங்களுக்கு அடைக்கலம் என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு எட்டாத அறியாத பெரிய காரியங்களை செய்வேன் சொன்னார். ஹெவனுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. எனக்கு வசனம் கரெக்டாக நம்பர் ஞாபகம் இல்லை, ஏசாயால வருது, எரேமியால வருது. கால் அண்ட் மீ, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு எட்டாத எரியாத பெரிய காரியங்கள் செய்வேன். ஸோ அந்த வசனம் சொல்லுகிறது போல நம்ம துக்கத்துல துயரத்துல இருக்கும் போது நம்ம தேவனை நோக்கி கூப்பிட்டா அவரே நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். ஆமென். நான்காவதாக, நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். இந்த வசனத்துல பார்க்கும்போது நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன் அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுல வந்துட்டு தேவனுடைய கூடாரத்துல எப் எப்பொழுதும் அவர் ஏசப்பா தேவனை தொழுது கொள்ளுகிறவராய் இருக்கிறார் என்று சொல்ல வருகிறார். உம்முடைய கூடாரத்துல வந்துட்டு நான் எப்பொழுதும் தங்கி உம்மை தொ உம்மை தொழுது கொள்ளணும், உம்மை ஆராதிக்கணும் அப்படின்னு அவர் வாஞ்சிக்கிறார். உலக பிரகாரமான காரியம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, நான் எப்பயுமே அரண்மனையில இருக்கணும், நான் எப்பயுமே என்னுடைய சொகுசு அனுபவிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லலை. எப்பொழுதும் உம்முடைய கூடாரத்தில் நான் தங்கி இருக்கணும், உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துற மகளா மகனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வாஞ்சிக்கிறாரு. ஐந்தாவது வசனத்துல பார்க்கும்போது, தேவன் நீரன் தேவனே நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். இந்த வசனத்தை நான் ரெண்டு வாரமா படிச்சுன்னு இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கூட அது மண்டையில ஏறல. அப்புறம் நேற்று நைட்டு தான் அது எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சுது. அது நான் என்னன்னா, தேவ நான் தேவனே நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர். நம்ம வந்துட்டு பொருத்தனை பண்றோம், ஜெபம் பண்றோம் இல்லைங்களா தேவன் இடத்துல. அப்போ நம்ம தேவன் நமக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். அப்போ நான் யோசிச்சேன், உம்முடைய நாமத்தை பயப்படுகிற உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரம்னா என்ன அது அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு கே பார்த்துட்டு இருக்கும்போது அதுல ஒரு என்ன போட்டு இருந்துச்சுன்னா, அவருடைய அது என்னென்ன சுதந்திரங்கள்னு பார்த்தா ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்ஸ், அதாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். இரண்டாவது டிவைன் ப்ரொடெக்ஷன், தெய்வீக பாதுகாப்பு. மூணாவதாக ஒரு ரிலேஷன்ஷிப் வித் காட், தேவனோட ஒரு ஐக்கியம். ஸோ இந்த மூணு காரியங்கள் வந்துட்டு அது பய தே உம் தேவனுடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரமாக இருக்கிறது. ஸோ அது மூணுமே நம்ம இருக்கும் போது நம்ம தேவனோட ஒன்றா இருக்கிறோம், நமக்கு தேவனோட ஐக்கியமாக இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஆறாவது வசனம் பார்க்கும்போது, ராஜாவின் நாட்களோடே நாட்களை கூட்டுவீர், அவர் வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். இந்த வசனம் ஆக்சுவலாக ஆரம்பத்தில் நம்ம பார்க்கும் போது அந்த அந்த சங்கீதம் அறுபத்தி ஒன்றுன்னு போட்டிருக்குது இல்லைங்களா, அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு எழுத்து இருக்குது. அதில் என்னன்னா, இந்த வசனம் வந்துட்டு தாவி சீஃப் மியூசிஷியன், தமிழ்ல அது என்ன சொல்றீங்க, ராக தலைவன். எஸ். ஸோ அந்த ராக தலைவனுக்கிட்ட இந்த சங்கீதத்தை ஒப்புவிக்கணும்னு சொல்லி தாவீது ராஜா இந்த சங்கீத சங்கீதத்தை எழுதுறாரு. இதை எழுதி அந்த ராக தலைவன்கிட்ட ஒப்புவித்து அந்த ராக தலைவன் அதை அதுக்கு டியூன் போட்டு அதை பாடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வசனத்துல முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த வே அந்த நாட்டு ஜனங்க வந்துட்டு தாவீது ராஜாவுடைய சுகத்துக்காக ஒரு அடைக்கலத்துக்காக தேவனுடைய ப்ரொடெக்ஷனுக்காக ஜெபிக்கும்படி இந்த சங்கீதத்தை அவர் எழுதுறாரு சீஃப் மியூசிஷியனுக்கு, அந்த ராக தலைவன் இடத்துல. அதனால தான் இப்படி சொல்றாரு, ராஜாவின் நாட்களோடு நாட்களை கூட்டுவீர், அவர் வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். ஸோ அவர் என்ன சொல்ல வராருன்னா, அவருடைய அவருடைய ஆயுசு நாட்கள் இன்னும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கிறாரு இல்லையா. ஸோ அவருக்கு வந்துட்டு அந்த பெலன் இல்லை, நம்ம வாழணும், நம்ம ஏதாவது செய்யணுன்றது பெலன் இல்லாத இல்லாததுனால அவருக்கு வேணா வாஞ்சை இருக்குது, நம்ம தேவனுக்காக வாழணும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணுன்ற வாஞ்சை இருக்குது. அதனால தேவனுடைய அடைக்கலத்துக்காக அவர் ஜெபிக்க சொல்றாரு. ஏழாவது வசனத்துல பார்க்கும்போது, அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார், தயையும் உண்மையும் அவரை காக்க கட்டளையிடும். ஸோ இந்த வசனத்துல பார்க்கும்போது அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். அவர் வந்துட்டு ஒரு ராஜாவா இருந்தா கூட நான் தேவன் முன்பாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாஞ்சை இருக்குது அவருக்கு. அவருக்கு வந்துட்டு என்னுடைய பதவி என்னுடைய பட்டம்ன்ற அந்த அந்த ஆணவம் அவருக்கு இல்லை. ஆனா என்னுடைய தா தன்னை தாழ்த்தி நான் தேவன் முன்பாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்மையான மனப்பான்மை இருக்குது அவருக்கு. தயையும் உண்மையும் அவரை காக்க கட்டளையிடும். ஸோ தேவனுடைய தயவு எல்லார் கண்களிலும் நம்மளுக்கு கிடைச்சா அது போதும் இல்லைங்களா? இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு அவருடைய கிருபை அவருடைய தயவும் நம்மளுக்கு கிடைச்சா அதுவே போதும். அதை விட நம்மளுக்கு மேலாதுன்னது இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. ஸோ அவருடைய தயையும் உண்மையும் அவரை காக்க கட்டளையிடும். தேவனுடைய உண்மை கூட நம்மளுக்கு தேவையா இருக்குது. உண்மை தேவையா இருக்குதுன்னா தேவன் உண்மையா தானே இருக்கிறார், என்ன உண்மையா தேவையா இருக்குதுன்னு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். தேவனுடைய உண்மையை நம்ம பின்பற்றவர்களா இருக்கணும். நம்மளும் உண்மையா தேவனை போல தேவன் அவர் வழிகளில் நம்ம நடக்கிறவர்களா இருக்கணும். அப்பொழுதுதான் அவ அவருடைய உண்மையும் தயையும் நம்மை காக்கிறதா இருக்கிறது. எட்டாவதாக, இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். இது ரொம்ப முக்கியமான வசனம் இந்த அதிகாரத்துல. ஏன்னா அந்த வசனத்துல பாருங்க, இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக அப்படின்னா தினமும் நான் ப்ரேயர் பண்ணணும், நான் வந்துட்டு என்னுடைய பொருத்தனைகளை உம்ம உம்ம உம்மிடத்துல செலுத்தணும். உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். உம்முடைய நாமத்தை நான் கீர்த்தனம் பண்றதுக்காக நான் இந்த நான் வந்துட்டு ஜெபிக்கணும் அப்படின்னு. ஸோ உலக பிரகாரமான வாழ்க்கையில பார்க்கும்பொழுது நம்ம வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு டெஸ்டினேஷன் ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டா போதும், அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக இருந்துருவேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டா போதும், நான் நிம்மதியாக இருந்துருவேன், எனக்கு இந்த வாழ்க்கையில இந்த விஷயம் நிறைவேறிச்சுன்னா போதும், எனக்கு எனக்கு சமாதானமா இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமா அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த வசனத்துல பார்க்கும்போது அவருடைய இவ்வளோ நேர இந்த வ மேல இருக்கிற வசனம்லாம் பார்க்கும்போது அவருடைய ஆயுசு நாட்களை ஏன் கூட்டி கொடுக்க சொல்றாருன்னா தேவனை ஆராதிக்கும்படியாக, ஆமென், தேவனை துதிக்கும்படியாக, தேவ அவர் இடத்துல பொருத்தனைகள் பண்ணும்படியாக, அதுக்கப்புறமா என்றென்றைக்கும் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணும்படியாக தான் அவர் வந்துட்டு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க சொல்லி கேட்கிறாரு. ஸோ நம்ம கூட எதுக்காக ப்ரொடெக்ஷன் கேட்குறோம்? ஆண்டவரே நான் இந்த கல்யாணத்துக்கு போயின்னு இருக்கிறப்பா, என்னை பத்திரமா பார்த்துக்க பார்த்துக்கோங்களுங்க, நல்லா சாப்பிட்டு வரணும் ஆண்டவரே, அதுக்காக நாங்கள் ஜெபிக்க கூடாது. நம்ம வந்துட்டு எப்பவுமே தேவனுடைய அடைக்கலத்துக்காக எதுக்குன்னா அவரை நமக்கு அவரை நம்ம பாடணும், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணணும். என்றென்றைக்கும் இட்டர்னல் லைஃபாக நம்ம அவரை துதிக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு தேவனிடத்துல நம்மளுடைய ப்ரொடெக்ஷனை கேட்டுக்கொள்ளணும். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக தேவனுக்கும் ஊழியருக்கும் நன்றி செலுத்தி இந்த வாய்ப்பு.